Hi hello friends, welcome to daily hobbies. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து மிக்ஜாம் புயலால் என் மாடித்தோட்டம் வந்து பயங்கரமாக பாதிப்படைஞ்சிருந்துச்சு. கொடி காய்கறி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலைகளெல்லாம் கொட்டி பயங்கரமாக வாடி போய் தான் இருந்துச்சு. அதுக்கு இதுக்கும் நம்ம டிஃப்ரென்ஸ் நல்லாவே பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம மாடித்தோட்டம் வந்து ஓரளவுக்கு பசுமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த வீடியோவில் அவரைக்கால 3 ரகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது மூணுமே வந்து ரேர் வெரைட்டி தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன அறுவடை இருக்கு. அறுவடை பார்த்துட்டு அப்புறமா நம்ம செடிகளுக்கு உரம் என்னென்ன உரம் கொடுக்கணுன்றது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பச்சை கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இங்க வந்து பாருங்களேன், கத்திரிக்காய் எவ்வளோ பெருசா இருக்குன்ட்டு. இது வந்து பச்சை நீட்டு கத்திரிக்காய். இது டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரொம்ப சின்ன செடி தாங்க, அதனால 1-2 காய்கள் தான் கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் செடி வந்து பெருசா வளர வளர நிறைய காய்கள் கொடுக்கும். இதுல பாருங்க, இது ஒரு கத்திரி இருக்கு. இது கொஞ்சம் பிஞ்சாதான் இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி பருவத்துல சமைக்கும் போது நல்லா டேஸ்டா இருக்குங்க. அதனால நான் கொஞ்சம் பிஞ்சாவே பறிச்சுக்கிறேன். இங்க பாருங்க, மேல வந்து நிறைய பூக்கள் வைக்கிது. இன்னமும் நம்ம உரம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா காய்கள் பெருசாவும் நிறைய பூக்கள் பூத்து காய்கள் நிறைய வரும். இது வந்து வேங்கேரி முள் கத்திரிங்க. நிறைய பேர் விதை கேட்டிருந்தாங்க. அதுக்காக ஒரு கத்திரிக்காய் வந்து வெட்டி வச்சிருக்கேன். இப்ப நல்லா பழுத்துடுச்சு. இன்னொரு 4-5 நாள்ல இது நம்ம பறிச்சிடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொத்து கத்திரிங்க. இது ரெண்டுமே வந்து கொத்து கத்திரி தான். புயல்ல வந்து பந்தல் மேல விழுந்து இதை பாருங்க, செடிகள் எல்லாமே நல்லா உடஞ்சிடுச்சு. அப்புறமா கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் இப்ப நல்லா பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு ரெண்டு செடியிலுமே. இது வந்து எப்பவுமே கொத்து கொத்தா காய்க்குங்க. பூக்களே பாருங்களேன், அப்படி கொத்து கொத்தா பூத்திருக்கா. அடுத்து கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தா கீழே காய்ச்சி தொங்கும். இப்போதைக்கு ஒரு கத்திரிக்காய் இருக்கு, அதை மட்டும் பறிச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம்னா இந்த பந்தல் முழுக்க காஞ்சு போய் தாங்க இருந்துச்சு. அந்த புயல்ல ஷாக் அடிச்சு இலைகள் எல்லாம் காஞ்சு போய் ஃபுல்லா கொட்டி இருந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பசுமையா கொடிகள் ஏறி இருக்கு. ஒரு சில காய்களுமே இருக்கு, அதை நம்ம பறிச்சுக்கலாம். இங்க பாருங்களேன், இது எல்லாமே காஞ்சு போனது தாங்க. ஆனா அதுல இருந்து நிறைய துளுத்து வந்து மேல பாருங்களேன் பசுமையா வந்து கொடி ஏறி இருக்கு. அது மேல இருக்க காய்கள் தான் நம்ம பறிக்க போறோம். இது எல்லாமே காஞ்சு போனது தாங்க. பந்தல நமக்கு ஹைட் பத்தல, அதனால மதில் மேலே ஏறியாச்சு. இங்க பாருங்களேன், இந்த காய்கள் பாருங்க. அவரைக்காய் மட்டும் நம்ம என்னதான் பந்தல் போட்டாலும் மேல எங்க ஒரு கொம்பு போச்சுன்னா அந்த கொம்புல தாங்க சுத்திக்கிட்டு அவரைக்காவே காய்க்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம இந்த அவரைக்காய் மட்டும் பறிச்சுக்கலாம்.
பார்த்து.
அவ்வளோதானே?
ஆ, இறங்கிடு.
இங்கே வாங்களேன், இந்த ஒரு அவரைக்காய் இருக்கு பாருங்க. இதுவுமே ஹைட் எட்டல, நீங்களே பறிச்சிருங்க, எட்ட மாட்டீங்க. பாருங்க, இந்த அவரைக்காய்லாம் வந்து நமக்கு கடையில் கிடைக்காதுங்க. இதை வந்து kombu avarai, கோழி அவரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில் வந்து ஃபுல்லாக க்ரீன் கலர் அவரைக்காய் தான் கிடைக்கும். ஆனால் இது பாருங்களேன், ஒரு மாதிரி பர்பிள் க்ரீன் எல்லாமே கலந்த மாதிரி இருக்குது ஷேட்ஸ். அடுத்து தக்காளி பாருங்க. தக்காளியுமே புயலில் வந்து கிளைகள் எல்லாமே உடஞ்சுதாங்க போச்சு. அதனால நான் ஒரு நூல் கொடுத்து பந்தல்ல மேலே தான் கட்டி வச்சிருக்கேன். இப்போ பாருங்களேன், நல்லாவே பூவை எடுத்திருக்கு, காய்களும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து செரி டொமேட்டோங்க. இதோ பாருங்க, காய்கள் நிறைய வந்திருக்கு பாருங்க. இது வந்து லைபீரியன் டொமேட்டோங்க. இதோ பாருங்க, இதுதாங்க கீழே கிளைகள் வந்து உடஞ்சி போச்சு. நான் கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் பாருங்க, புதுசா தழுத்து வந்து நிறைய பூக்கள் பூத்திருக்கு பாருங்க. இது வந்து ரெட் கலர் பட்டை அவரைங்க. இதுவுமே நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. பந்தலுக்கு மேல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காய்கள் இருக்கு. இதுவுமே வந்து ரேர் வெரைட்டி தாங்க. இந்த மாதிரி அவரைக்காய் வந்து நம்ம கடைகள்ல பார்த்தே இருக்க மாட்டோம். இது எல்லாமே வந்து மரபு காய்கறிகள் தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் போட்டு சாப்பிடும் போது நமக்கு வந்து ஹெல்த்தியாக சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த காய்கறில வந்து நிறைய விட்டமின் சத்து எல்லாமே இருக்குது. நம்ம மருந்து அடிக்காம சமைக்கிறோம் இல்லையா, அதுவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க. இதுவுமே எனக்கு எட்டலைங்க. நல்லா பந்தல்ல ஹைட்டா பிடிச்சிட்டா நம்ம ஸ்டூல் போட்டு தான் பெருக்கிற மாதிரி இருக்கு. இது கலரே பாருங்களேன், பார்க்க ரொம்ப அட்ராக்டிவா இருக்குங்க. நல்லா ஒரு மாதிரி பர்பிள் கலர்ல. இது நான் வந்து ஒரு நாள் சாம்பார்ல போட்டு வச்சேங்க. வைக்கும் போது டேஸ்ட் வந்து பயங்கரமா இருக்கு.
இதில் ஒரு தனி சந்தோஷங்க, கடையில் கிடைக்காத ஒரு காய்கறியை நம்ம மாடி தோட்டத்தில் நம்மளே வளர்த்து சாப்பிடும் போது ஒரு பயங்கர ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இந்த அவரைக்காய் நிறைய காய்க்குதுங்க. உங்களுக்கும் விதைகள் கிடைச்சதுன்னா நீங்களுமே வந்து வீட்டில் வந்து வாங்கி போட்டு பாருங்க. இதுல இருந்து நான் சீட்ஸ் எடுக்க ட்ரை பண்றேன். சப்போஸ் சீட்ஸ் எடுத்தேன்னா நானும் உங்களுக்கு கொடுக்குறேன். இங்க பாருங்க எவ்வளவு அவரைக்காய் நமக்கு கிடைச்சிருக்கு நேற்று. எப்படி வந்து ஒரு 1/4 கிலோ அவரைக்காய்க்கு மேலே தாங்க இருக்கும். இது கலர் பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல, பயங்கர அட்ராக்டிவா இருக்குங்க. இது வந்து சிறகு அவரைங்க. சிறகு அவரையில 2 டைப்ஸ் இருக்கு என்கிட்ட. இந்த மாதிரி கிரீன்ல ஸ்ட்ரைப்ஸ் போட்டது, இது வந்து வரி சிறகு அவரைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து இதோ பாருங்களேன், ரெட் கலர்.
அது பிஞ்சு.
இந்த சிறகு அவரையில வந்து இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. நிறைய சத்துக்கள் இருக்கு. அதனால இந்த விதைகளுமே நீங்க வளர்க்கலாம். சப்போஸ் உங்க யாருக்கா சீட்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட FB link கொடுக்குறேன். அதுல வந்து பிங்க் பண்ணுங்க, நான் சீட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நிறைய பேர் சீட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நான் எடுத்து பாதி சேல் பண்ணிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாமே நான் சீட்ஸ்க்காக தான் விட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் வந்து நம்ம ஃபுல்லா சீட்ஸ்க்கு விட்டாலும் செடி வந்து ஃபுல்லாவே அழிஞ்சு போயிடும். அதனால தேவையான அளவு பறிச்சுக்கிட்டு 1-2 காய்களை நான் சீட்ஸ்க்கு விட்டுக்கிறேங்க. இது பாருங்க, இது எல்லாமே சீட்ஸ்க்கு தான் விட்டு வச்சிருக்கேன். சிறகாவரையில காய் மட்டும் இல்லைங்க, இதோட இலை பூ எல்லாமே நம்ம சாப்பிடலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. siragavarai வந்து ஆடிப்பட்டத்தை நம்ம போடும்போது மட்டும்தான் இது காய்கள் காய்க்கும். ஆனா வந்து உங்களுக்கு காய்கள் வேண்டாம், இந்த பூ இலையை மட்டும் கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கணும்னா நீங்க எல்லா சீசன்லயும் இந்த செடியை வளர்த்து இதை இலை பூ எல்லாமே எடுத்து நீங்க சாப்பிடலாம். siragavarai பூ வந்து காலையில தாங்க மலரும். இந்த பூக்கள்ல நம்ம பொரியல் கூட பண்ணி சாப்பிடலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த காய்கறிலாம் நம்ம மார்க்கெட்ல எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த ஒண்ணு இருக்கு. இங்க பாருங்களேன், இங்க ஒருத்தன் உக்காந்துட்டு இருக்கான். இவன் குட்டி குட்டியா இருந்தான். நம்ம இலைகள்லாம் சாப்பிட்டு பெருசு பெருசா ஆயிட்டானுங்க எல்லாமே. டேய் போடா போ. இதோ பாருங்க, இதுதான் சிறகாவரையோடைய பூங்க. இந்த பூவை எடுத்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இதோ பாருங்க, இது வந்து ரெட் கலருங்க.
அந்த பக்கம் போய் பார்க்கலாம் காய்கள் எதாவது இருக்கான்னு.
இது
இது ரொம்ப பிஞ்சு, அடுத்த தடவை பறிச்சுக்கலாம்.
ஓகே.
இது ஃபுல்லாகவே சிறகாவரியோட பூக்கள் தாங்க. இதோ பாருங்க, இதோ பாருங்க, இங்கே கூட ஒரு பிஞ்சு வந்திருக்கு. இந்த ஒரு பிஞ்சு இருக்கு பாருங்க. நான் அடுத்த வீடியோவில் இந்த சிறகாவரையோட பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாகவே தனி ஒரு வீடியோவாக நான் போடுறேங்க. இதை எப்படி சமைக்கலாம், இதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் ரெட் கலர் அவரைக்காய் இருக்குது, அதை விட்டாச்சு. இந்த வண்டு பாருங்களேன், இவன் நான் டெய்லி ஈவினிங்கில் வந்து பார்க்குறேன். டெய்லி ஈவினிங் வந்து தேன் எடுக்கிறான். ஆனால் இவன் ஒருத்தவன் தான் வரான். இந்த மாதிரி வண்டுகள்லாம் நம்ம தோட்டத்தில் நிறைய இருக்கும் போது பாலினேஷன் வந்து ஈஸியாக நடக்குங்க. காய்களும் வந்து நமக்கு நிறைய கொடுக்கும். இதோ பாருங்க, இங்கே வந்து பாருங்க, சூப்பராக உட்காந்துருக்கான். இங்கே பாருங்க, நம்ம கிட்ட அவரைக்காயில மட்டும் 3 ரக அவரைக்காய் இருக்குங்க. இதை வந்து கொம்பு அவரை, கோழி அவரை, நாட்டு அவரை எல்லாமே சொல்லுவாங்க. இது வந்து சிறகு அவரைங்க. சிறகு அவரையில 2 டைப்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வரி சிறகு அவரை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊதா கலர் சிறகு அவரை. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பர்பிள் கலர் அவரை, ரெட் கலர் அவரைன்னு சொல்லுவாங்க. இதுதான் பயங்கரமா காய்ச்சி தள்ளுது. இது மூணுமே வந்து உங்களால மார்க்கெட்ல எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இந்த மாதிரி வீட்டில் நம்ம போட்டு சாப்பிட்டாதான் உண்டு. இன்னைக்கு அப்புறம் இந்த 3 கத்திரிக்காய் கிடச்சிருக்குங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரோஜா மலர்கள்லாம் இருக்கு, அதை நம்ம கடைசியா கட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய அறுவடை இதுதாங்க. சிகப்பு அவரை மட்டும் நமக்கு ஒரு 1/4 கிலோக்கு மேலே தாங்க கிடச்சிருக்கு. நான் ஒரு தோராயமாக 1/4 கிலோ சொன்னேன், ஆனால் அதுக்கு மேலே தான் கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம், எல்லா அவரைக்காயும் சேர்த்து. 400 கிராம்ஸ் கிடச்சிருக்குங்க. அரை கிலோக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு நாள் அறுவடை எடுத்தாலே போதுங்க, சூப்பராக வீட்டில் சமைச்சு சாப்பிடலாம். ஒரு குட்டி அறுவடை பார்த்தாச்சுங்க. அடுத்து இந்த மிக்ஜாம் புயல்ல நிறைய மழை பெஞ்சதுனால நம்ம ஜாடியில இருக்க சத்து எல்லாமே மழை தண்ணி வழியா வெளியே போயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம மண்ணு வந்து ரொம்ப இறுக்கின்னு இருக்குங்க. இப்ப மண்ணை லூஸ் பண்ணிட்டு இதுங்களுக்கு என்ன உரம் கொடுக்கலான்றதை பத்தி பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் கிச்சன் வேஸ்ட்லேருந்து தயாரித்த கம்போஸ்ட்டுங்க. இதை தான் வந்து பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்றது ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ மணல் மணலாக சூப்பராக இருக்குது பாருங்கள். வீட்டிலேருந்து நம்ம வர எந்த காய்கறி வேஸ்ட்டுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் பண்ணதுங்க. இது வந்து மண்புழு உரம்.
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்க. அப்புறமா ஒரு கப்பு அளவுக்கு புளிச்ச தயிர் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போன் மில் ஒரு பேக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் உயிர் உரம் சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம செடிகளுக்கு இப்போ கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே உரம் தயாரிக்கும் போது உங்களுக்கு வெளியே வந்து உரம் வாங்குற செலவு மிச்சமாகுங்க. நான் வந்து ஒரு பெரிய பேரல் ஃபுல்லாக செஞ்சு இந்த மாதிரி ஒரு 3 பேரல் ரொப்பி வச்சிருக்கேங்க. எப்போ வேணுமோ அப்பப்போ எடுத்துப்பேங்க. மாங்கோட்டெல்லாம் இன்னும் மக்காம அப்படியே இருக்கு. இப்போ லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால நான் கொஞ்சமாக செடிங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை நாளைக்கு தாங்க கொடுக்க போகிறேன். அதனால போன் மீல் வந்து கொஞ்சமாக கலந்துக்கிறேன். இந்த போன் மீல்ல வந்து பயங்கர கால்சியம் சத்து இருக்குங்க. தக்காளி செடிங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்கும் போது அந்த அழுகல் பிரச்சனைலாம் எதுவுமே வராது. தக்காளியில கருப்பு கருப்பு அழுகி போயிருக்கும் பாருங்க, அந்த டைம்ல நீங்க இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனையே வராது. புளிச்ச தயிர் ஊத்திக்கலாம். இந்த தயிர் வந்து நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் வந்து அதிகமாகும், அதுக்காக தான் தயிர் சேர்க்கறது. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. செடிங்களுக்கு வந்து எடுத்துன்னு போய் வச்சிடலாம். இந்த செடிகள்லாம் பாருங்களேன், மழை பெஞ்சு இந்த பாருங்க நல்லா கல்லு மாதிரி ஆயிடும். நம்ம தண்ணி விட்டாதான் கொஞ்சம் சாஃப்டா இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டைம்ல என்ன ஆகும், நம்ம என்னதான் தண்ணி விட்டாலும் அது டைரக்டா கீழே தான் இறங்க ஆரம்பிக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபோக் மாதிரி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுட்டு இதுக்கு மேல உரம் கொடுக்கும் போது செடி நல்லா செழிப்பா வளர்ந்து வரும். அதுக்கும் ரொம்ப அடியில நோண்டிடாதீங்க, செடியோட வேர்கள் வந்து பாதிப்படைஞ்சிடும். லைட்டா மேல் மண் மட்டும் கிளறி விட்டாலே போதும். இப்ப நம்ம தண்ணி ஊத்த ஊத்த இந்த சத்துக்கள் எல்லாமே செடி எடுக்க ஆரம்பிச்சிரும். இந்த செடி எல்லாமே இந்த பேக் மட்டும் நான் மழை விட்டதுக்கு அப்புறம் லைட்டா வந்து கிளறி விட்டுட்டு போனேங்க. அதனால பாருங்க இப்ப கொஞ்சம் லூஸா இருக்கு நம்ம கிளறதுக்கு. இந்த மாதிரி அடிக்கடி 15 டேஸ் ஒன்ஸ் நீங்க கிளறி விட்டு இதுங்களுக்கு உரம் கொடுத்தாலே போதும்.
நான் இந்த மாதிரி களை செடிகள்லாம் பறிச்சு பறிச்சு இந்த பேக்லயே போட்டுருவாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து மக்கி இதை பாருங்க, கீழே இதை பாருங்க, மண்ணு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இது எல்லாமே களை செடிகள் தாங்க, எதுவுமே நான் தூக்கி போட மாட்டேன்.
பூச்சி பூச்சி பாரு, மேலே பாரு, மேலே பூச்சி இருக்கு பாரு.
இந்த மாதிரி எடுத்து ஒரு ஒரு க்ரோ பேக்ல போட்டு விட்டுருவேன். அதுவே செடிங்களுக்கு உரமாவும் மாறிடும். இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி அறுவடை வீடியோவும் செடிங்களுக்கு எப்படி உரம் கொடுக்கலான்ற ஒரு வீடியோவும் பார்த்தோங்க. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய ரோஜா மலர்களும் பறிச்சிருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு 8-9 பூக்கள் கிட்ட இருக்கு. இதை வந்து இருட்டிடுச்சு. அது மட்டும் இல்லாம என் பையன் தூங்கி எழுந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்னால வீடியோ வந்து ஃபுல்லா கொடுக்க முடியல.
பட்டாசு பட்டாசு.
அதனால வீடியோ வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்டுக்கு வந்துட்டோங்க. நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நம்ம கிச்சன் வேஸ்ட்ல இருந்து நான் உரம் தயாரிச்சிருக்கேன் அப்படின்ட்டு.
பூச்சி பூச்சி
அந்த வீடியோட லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, நம்ம வீட்டிலே உரம் தயாரிக்கும் போது நம்ம கடையில போய் காசு கொடுத்து உரம் வாங்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் நமக்கு இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருந்து வரக்கூடிய வேஸ்ட் மட்டுமே வச்சு நம்ம உரம் தயாரிச்சு அதை நம்ம மாடி தோட்டத்துக்கு போடும் போது இன்னும் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கூட கிடைக்குங்க.
பூச்சி பூச்சிங்க.
ஆர்கானிக்கா காய்கறியும் கிடைக்கும், வீட்லயே ஆர்கானிக்கா நம்ம உரமும் தயாரிக்கிறோம் அப்படின்னும் டபுள் டமாக்கா சந்தோஷம் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.